Kalaikkathir நேயர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு நாட்டு நடப்பு அரசியல் அரட்டையிலே உங்களை சந்திக்கிறோம். நான் அனுராஜ், என்னுடன் இணைந்திருப்பவர் Kalaikkathir பிரதம ஆசிரியர் பிரேமானந்த். வணக்கம் நேயர்களே. வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ராஜ்.
தொடர்ச்சியாக இன்றைக்கும் எங்களுடைய உள்ளூராட்சி சபைகளுக்கான அரசியல் பரபரப்பு முடிய போகுது. 20ஆம் தேதி மத்தியானம் வரைக்கும் தான் அந்த இறுதி சந்தர்ப்பம். ஆனால் ஏற்கனவே கட்டுப்பணம் செலுத்தி எல்லா Tamil கட்சிகளும், எஸ்பெஷலி வடக்கு கிழக்குல Tamil கட்சிகள் எல்லாரும் தங்களுடைய தேர்தலுக்கான விருப்பத்தை தெரிவிச்சிருக்கணும். அதுக்கு நான் இந்த 20 12 மணியோட முடிகிற நேரத்தில் யாராவது சப்மிட் பண்ணி இருக்கணுமோ இல்லாட்டி அதுக்கு பிரதான டைம்ல யாராவது ஏற்றுக்கொள்ளப்படுதோ அதுதான் இறுதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒற்றுமை என்ற கோஷம் இந்த முறை இல்லாம போயிருக்கேன்னு நினைக்கிறேன். இடைக்குள்ள எழும்பினாலும் 9-10 கட்சிகள் என்ற அளவுக்கு வந்தாலும்
வழக்கமா ஒவ்வொரு தேர்தல்லையும் அதுதான் ஒரே ஒரு ஃபோக்கல் பாயிண்ட்ன்ற மாதிரி பேசப்படுற முக்கிய விடயமா இருக்கிறது.
போயிட்டா இருக்கு.
Tamil கட்சிகள் உண்டாகணும், Tamil கட்சிகள் ஒற்றுமையாகணும், அப்பதான் நாங்கள் வெல்ல முடியும், தேசியம் பேச முடியும் என்றது.
ஓகே
அது இந்த முறை ஆரம்பத்திலேயே எல்லா பக்கத்தாலேயும் அடிபட்டு போச்சுது. அதாவது ஒற்றுமை கூட்டணிகள்ன்றது கூட இல்லை. இந்த முறை அந்த கோஷம் வந்து சரியான பலவீனமாகி இருக்குது.
ஓகே ஓகே.
இனிமே அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் செல்லுபடியாக விற்க முடியாது என்ற நிலைமைக்கு வந்துட்டுமோ தெரியல.
ஆனா இந்த முறை ஒரு வித்தியாசமான விஷயம் ஒன்று அரங்கேறி இருக்குது. அதாவது சைக்கிள் சின்னத்துல காங்கிரஸ், அகில இலங்கை Tamil காங்கிரஸ் வந்து கூட்டணியாக இந்த முறை எதிர்கொள்ளி நம்ம நினைக்கிறேன் உள்ளூராட்சி சபையில.
அது ஒரு ஒரு பேச்சுக்கு அதை கூட்டணி என்று சொல்லினோம். ஆனா உண்மையா அது கூட்டணியா என்ற கேள்விக்கு வந்து பதில் சொல்ல முடியல. என்ன இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா Tamil தேசிய கூட்டமைப்புல எத்தனை கட்சிகள் என்று கேட்டீங்கன்னா
4 புளொட்டும் EPRLF Tamilarasu கட்சி.
டெலோவும் புளொட்டும் தமிழகத்துக்கு அது முதல்ல.
ஆமாம் ஆமாம்
கடைசி இதுக்கு முதல் தேர்தல் வச்சுக்கோங்க, 2018ஆம் ஆண்டு தேர்தலில் Tamil தேசிய கூட்டமைப்பு யாருன்னு கேட்டா இந்த மூன்று கட்சின்னா சொல்லுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா Tamil தேசிய கூட்டமைப்பினுடைய பட்டியல்ல ஜனநாயக போராளிகளுக்கும் இடம் கொடுக்கப்பட்டது. இப்ப நீங்க கூட்டமைப்புல 4 கட்சியா 3 கட்சியா
மூணு தான் சொல்லிக்கணும் கட்சி என்று வேற.
அப்படிதான். அது மாதிரி தான் காங்கிரஸை பொறுத்த வரைக்குமான கூட்டணி.
ஆமாம்
காங்கிரஸோட வந்து Tamil தேசிய கட்சி, அதாவது மக்கள் கட்சி, Tamil தேசிய கட்சி, ஸ்ரீகாந்தா சிவாஜிலிங்கம் அவர்களுடைய Tamil தேசிய கட்சி ஒன்று,
ஆமாம், Tamil தேசிய ஸ்ரீகாந்தாவோடது. ஆமாம், ஸ்ரீகாந்தா சிவாஜிலிங்கம், ஸ்ரீகாந்தா சிவாஜிலிங்கம் ஆகியோருடைய ஆக்கள் சொல்றது கொஞ்சம்
அது இன்னொருத்தர் இருந்தார், அவரும் வெளியில போயிட்டார். அவர்களுடைய Tamil தேசிய கட்சி. அடுத்தது தமிழரசு, ஜனநாயக தமிழரசு என்று சொல்லப்படுகிற கட்சியில சிலர், அது கட்சி இருக்கா இல்லையான்னு தெரியல, பட் ஆனா அப்படி சொல்லப்படுற இயங்குகிற குழுவில அந்த குழு கூட இல்லை, முழுமையான குழு இல்லை, அந்த குழுவில இருந்து ஒரு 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 பகுதினா.
ஒரு சிலர். ஓகே, ஒரு சிலர். ஓகே ஓகே.
அடுத்ததாக ஐங்கரநேசன் அவர்களுடைய Tamil தேசிய பசுமை இயக்கத்தினுடைய சிலர்.
பசுமை இயக்கம்
இந்த மாதிரி ஆட்கள் எல்லாரும் Tamil அகில இலங்கை Tamil காங்கிரசினுடைய பட்டியல்ல சேர்க்கப்படுகிறார்கள். சரிதானே?
கூட்டணியாகி.
இது கூட்டணியா என்று கேட்டீங்கன்னா எனக்கு கூட்டணியாக இருந்த இவர்களுடைய தலைவர்கள் எல்லோரும் இணங்கிக் கொண்டு ஒரு கூட்டணி கூட்டம் பற்றி அறிவிக்கணும்.
ஆமா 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 நடக்க இல்லை.
அந்த மாதிரி எதுவும் நடக்கல. அது பேச்சுக்களும் கூட தலைவர்கள் மட்டத்துல நடக்கல.
ஓகே.
ஒருவேளை தலைவர்கள் தொலைபேசியில ஏதாவது பேசியிருக்க கூடுமாண்டா இந்த மாதிரி ஏதாவது ஒரு சரி எங்கட லிஸ்ட தந்தா அதுல போடுவீங்களான்ற மாதிரியான பேச்சுக்கள் எதுவும் இருந்திருக்கலாமே தவிர ஒரு ஒரு கூட்டணி பல கட்சிகள் சேர்ந்து ஒரு கூட்டு உருவாக்குறதுக்கான பெருமளவான உத்தியோகபூர்வமான நகர்வுகளும் நடக்கல.
உத்தியோகபூர்வமா. ஓகே ஓகே.
அந்த மாதிரி ஒரு கூட்டு இது வரைக்கும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவும் இல்லை.
அறிவிக்கப்படும். ஓ ஓகே ஓகே.
ஆக ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் யாரால மேற்கொள்ளப்பட்டதுன்னா Tamil தேசிய மக்கள் முன்னணியினுடைய செயலாளரான கஜேந்திரகுமார், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான கஜேந்திரகுமார் யாழ்ப்பாணத்துல கட்டுப்பணம் செலுத்திட்டு வரும்போது நாங்கள் இந்த மாதிரி ஒரு கூட்டுக்கு கதை பேசுறோம், அதனால அது நிகழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது என்று சொல்லி சொன்னார்.
ஓகே.
அப்படி சொன்னதை தவிர வேற எந்த உத்தியோகபூர்வமான அறிவிப்பும் இல்லை. அதுக்கு பிறகு இந்த ஜனநாயக தமிழரசு கட்சியினுடைய ஆட்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் வந்து, அதாவது நாவலன் போன்றவர்கள், அவர் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினராக இருந்தார், வேலணை பிரதேச, அவரும் தமிழரசு கட்சியினுடைய மகளிர் அணியில இருந்தவரான ஒரு விமலேஸ்வரி என்றவர், இவர் போன முறை நாடாளுமன்ற தேர்தல் வெளியில போய் கேட்டவர், தமிழரசு கட்சிக்கு வெளியால போய் கேட்டவர், தமிழரசு கட்சி செய்தியாக அவரும் வந்து ஒரு செய்தியாளர் மாநாடு நடத்தி அந்த செய்தியாளர்கள் சந்திப்பில தாங்கள் இந்த மூன்று தரப்பினரும் காங்கிரஸோட சேர்ந்திருக்கிறதாக ஒரு செய்தியாளர் சந்திப்பில பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார்.
ஓ ஓ வேலணை பிரதேசம் இது வழியால போய் இந்த ஜனநாயக இதுன்ற சுயேட்ச குழுவா சுயேட்ச குழுவில் கட்டார்
இதை தாண்டி இந்த கூட்டுக்கு எந்த ஒரு உத்தியோகபூர்வமான அறிவிப்போ அல்லது ஒரு அறிக்கையோ Tamil காங்கிரஸ் கூட அந்த மாதிரி ஒரு நாங்கள் நாலு தரப்பு சேர்ந்து ஒரு கூட்டம் அமைத்திருக்கிறோம் என்று இதுவரைக்கும் அறிக்கை விட இல்லை.
இந்த தேர்தல்.
ஒருவேளை நாளைக்கு பிறகு அந்த மாதிரி அறிக்கை விடுவினமோ தெரியாது. இப்ப வரைக்கும் கேட்கும் போது இப்ப ஸ்ரீகாந்தா அவர்கள் கொடுத்த சிலருடைய பெயர் அவர்களுடைய பட்டியலில் உள்வாங்குவதாக சொல்லியிருக்கிறார்கள். அது மாதிரி நாவலன் உட்பட சிலருடைய அவர்கள் தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட சில பெயர்களையும் உள்வாங்கிறதுக்கு நங்கி இருக்கிறார்கள். ஐங்கரநேசன் தரப்பிலையும் அதை உள்வாங்கி இருக்கிறார், அவர் கொடுத்த பெயர்களை உள்வாங்கி இருக்கிறார். இதுல இந்த Tamil தேசிய கட்சியும் ஜனநாயக தமிழரசு கட்சியும் 1008 பேர்கள் இருக்கிற ஒரு வாயில வச்சு வச்சுன்னு வரவே மாட்டேன்.
ஜனநாயகம் டக்குனு போராளிகள் வச்சு
அங்க சின்ன டிடி என்ன வருது, அதை சொல்றதா இதை சொல்றா, ஐயோ சாவடிக்கிறாங்க எல்லாரையும் பார்த்தா நீ முடிச்சு விட்டீங்க போங்கன்றதான் சொல்லணும் போல எனக்கு. வாயில அதை போல் எடுக்கிறதே பெரிய கஷ்டமா இருக்கும் ஒவ்வொரு கட்சியும்.
இல்ல இல்ல, எவ்வளவு சின்ன சின்ன கட்சிகள் நம்பர்ஸ். சரி, நாங்க விஷயத்துல ஓகே ஓகே
அப்ப அந்த Tamil தேசிய ஜனநாயக தமிழரசு கட்சியினுடைய சிலர் அந்த அந்த அவர்கள் கொடுத்த பட்டியலில் இருக்கிற சிலர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள். அது மாதிரி ஐங்கரநேசனுடைய அவர் வழங்கிய சில பெயர்கள் இவர்களுடைய பட்டியலில் இவ்வளவுதான் இணக்கமாக இருக்குது.
ஓகே.
இப்ப இதுல என்ன தொழில்நுட்ப ரீதியா, அதாவது டெக்னிக்கலி பேசினா, இவர்கள் எல்லோரும் இந்த தேர்தலில் யாராக போட்டியிட போகிறார்கள் என்றால் Tamil காங்கிரசினுடைய உறுப்பினர்களாக தான் போட்டியிட போகிறார்கள்.
ஆமா. ஓ, ஏன்னு சொன்னா இப்ப இதுல பெரிய குழப்பம் இருக்குது. இப்ப உங்களுக்கு எல்லா தேர்தலை நோக்கி கூட்டணி அமைகிறது வழமை. தனித்தனி கட்சிகள் இணைந்து ஒரு கூட்டணியாகி தேர்தலை போட்டியிடுவினம்.
ம்
அப்படி இருந்தாலும் அந்த கட்சிகள் ஏதோ ஒரு சின்னத்துல இல்லாட்டில் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு சின்னம்.
ம் ம் ம்
இந்தியாவில அந்த பிராக்டிஸ் இருக்கு, இங்க இன்னும் அந்த பிராக்டிஸ்க்கு வேற இல்லை. ஏதோ ஒரு கட்சியின் பேர்ல போட்டியிட்டாலும் அவர்கள் தங்களை அந்த கட்சியின் பேரால அழைக்க மாட்டாங்க.
ம்
கூட்டணிக்கு ஒரு பேரிட்டு அந்த கூட்டணியின் பேரால தான் அழைப்பினம். ஆனால் அந்த சின்னம் ஏதோ ஒரு இண்டிவிஜுவல் கட்சியின் சின்னம் தான் அங்க இது என்ன பண்ண ஒபிஷியலி இல்லாட்டி போய் சின்னம் வேணும்.
இல்லாட்டி பொது சின்னம் ஏதோ
அப்படி இருந்தாலும் ஒபிஷியலி இப்போ இண்டிவிஜுவல் கட்சியின் சின்னத்துல போய் சின்னம் சொன்னா அந்த கட்சியின் பேர்ல தான் வாக்குச்சீட்டுலாம் இருந்தாலும் தங்களை விழித்துக் கொள்ளும் பொழுது அவர்கள் கவனமாக அந்த கூட்டணியின் பேர்ல தான் இப்ப இது அடையாளப்படுது.
அடையாளப்படுத்துவார்கள் தங்களை.
இப்ப இன்னும் நான் நினைக்கிறேன் அந்த கூட்டணிக்கு பேர் வைக்கப்படல. ஏற்கனவே அது ஒரு கன்ஃபியூஷன்ல தான் இருக்குது. அகில இலங்கை Tamil காங்கிரஸா Tamil தேசிய மக்கள் முன்னணியா, அது ரெண்டுக்கும் இடையில என்ன வித்தியாசம்?
மக்கள் முன்னணியான் அதுதான் நான் இப்ப சொல்ல வந்தேன்னா, இந்த Tamil தேசிய மக்கள் முன்னணி Tamil காங்கிரஸ் என்ற விஷயத்துல ஏற்கனவே அவர்களுக்கு ஒரு கசப்பான அனுபவம் இருக்கு.
ஓகே, மணிவண்ணன்
இதுதானே மணிவண்ணனை வந்து கட்சியை விட்டு தூக்க முடியாம போனதுக்கான காரணங்கள்ல ஒன்று இதுதான். ஏன்னா அவர்கள் வந்து Tamil தேசிய மக்கள் முன்னணி என்றுதான் நாங்க போட்டியிட்டனாங்க. ஆனால் எங்களை விலக்குவதாக கடிதம் எழுதினது Tamil தேசிய காங்கிரசினுடைய
காங்கிரஸ், அகில இலங்கை Tamil காங்கிரஸ்.
இது அங்கே இருந்துதான் வந்திருக்குது. ஆகவே எங்களுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்ற மாதிரிதான் அவர்கள் அந்த வழக்க வாதாடி அதுல இவர்களால் அவர் மணிவண்ணன் தரப்புக்கு எதிராக தடை உத்தரவு பெற முடியல.
ஓகே ஓகே
ஆகவேதான் அவர்கள் இந்த முறை அதுல மிக தெளிவா இருக்காங்க. சைக்கிள் தான் எங்களை சின்னம், நீங்க போட்டிட்டா அப்ப இவர்கள் எங்க போறார்கள்னா இப்ப இந்த தடவை அந்த ஒப்பந்தம் என்னன்னு சரியா தெரியலைன்னாலும் கிடைக்கிற தகவல்கள் காங்கிரசினுடைய உறுப்பினர்களாகத்தான் இவர்கள் போட்டியிடுவார்கள்.
ஓகே.
ஒருவேளை இவர்கள் அதில் இருந்து விலகினார்கள் என்றால், அல்லது போன முறை மணிவண்ணன் தரப்பு செய்த மாதிரியான ஏதாவது திருதாளங்கள் செய்ய வழிகிட்டா அவர்கள் உடனடியாக நீக்கப்படக்கூடிய அதிகாரத்தை தங்களுடைய கையில வச்சு கொண்டுதான் அவர்கள் இந்த இணக்கத்துக்கு போகிறார்கள் நினைக்கிறேன்.
இந்த முறை
இது ஒரு கூட்டுக்கான வாய்ப்பாக இருக்காது.
இல்ல இல்ல, அதான் இப்ப உண்மையாவே இப்ப Tamil தேசிய மக்கள் முன்னணியே காங்கிரஸா தான் போட்டியிட போகுது.
காங்கிரஸாக தான் போட்டியிட போகுது.
அவர்கள் இவ்வளவு நாளும் எப்படி நடந்தவர்கள் என்றது கூட பரவாயில்ல. அப்ப முந்தி இப்ப அதுல ஒரு என்ன கன்ஃபியூஷன் இருக்குன்னா, முந்தி நீங்கள் ரெண்டும் ஒன்றுதான், Tamil தேசிய மக்கள் முன்னணியும் அகில இலங்கை Tamil காங்கிரசும் ஒன்று.
ஒன்று
ஆனாலும் நீங்கள் Tamil தேசிய மக்கள் முன்னணியா தான் போட்டிட்டு இருக்கிறீங்க. அங்க நீங்கள் அகில சின்ன ஆமா ஆமா
இல்ல, அப்பவும் உத்தியோகபூர்வமாக அலுவலர்கள் ரீதியாக காங்கிரஸ் தான்.
ஆமா
ஆனால் வெளியில பிரச்சாரப்படுத்தும் போது மக்கள் முன்னணியாக பிரச்சாரப்படுத்தினீங்க.
மக்கள் முன்னணி சொல்லி. ஓகே. இப்ப அதுல கன்ஃபியூஷன் எப்படி வருதுன்னு சொன்னா, இப்ப நீங்கள் சேர்ந்திருக்கிற 4 கட்சிகளும் Tamil தேசிய மக்கள் முன்னணி, Tamil தேசிய பசுமை இயக்கம், மற்றது Tamil மக்கள்
ஜனநாயக தமிழரசு.
ஜனநாயக தமிழரசு கட்சி, மற்ற Tamil மக்கள் கூட்டணியா,
இல்ல இல்ல, மூன்று தான். இந்த மூணு இல்ல, ஐங்கரநேசன் அது Tamil தேசிய கட்சி.
காங்கிரஸ், சாரி இவர் சிவாஜிலிங்கம் இல்ல Tamil தேசிய கட்சி. இந்த 4 கட்சிகளும் கூட்டணி வச்சிருக்கணும் என்றால் அந்த 4 கட்சிகளும் இல்லாத காங்கிரஸ் என்ற சின்னத்தை பாவிக்க போயிடும். அப்ப
இந்த நாலு சேர்ந்த கூட்டணி அது என்ன தெரியல.
தெரியல, அதான் கேக்குறேன்.
அப்ப Tamil தேசிய முன்னணிக்குள்ளதான் இவர்கள் அடங்கினமா, அல்லது Tamil தேசிய முன்னணி இவர்களோட சேர்ந்து பிறகு ஒரு கூட்டமைக்க அதுல பத்தி எல்லாம் தெளிவில்லை.
இல்ல ஒரு கட்சி ஓகே, அந்த கூட்டாமைக்க ஆமா ஆமா
ஒருவேளை இப்ப இவர்கள் கொடுக்குற ஆட்கள் அங்க போய் எடுத்து அவர்கள் நல்லபடி பெர்ஃபார்ம் பண்ணி ஏதாவது நடந்தா மாகாண சபைக்கோ அல்லது அடுத்ததா மாகாண சபை தான் உடனடியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
மாநசபை வரப்போ
அதனால மாகாண சபைக்கு இந்த தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு இணக்கத்துக்கு வர்றதுக்கான ஒரு என்ன ஒரு சாத்தியப்பாட்டை அதிகரிக்கிறதுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே
அப்படி இல்லைன்னா இல்லை, அது இப்ப எப்படியோ Tamil காங்கிரசினுடைய உறுப்பினர்களாக தான் இவ்வளவு பேரும் போட்டியிட்டாகணும்.
போட்டியிட்டு
அவர்கள் கையெழுத்து வச்சு அவர்கள் அந்த Tamil தேசிய சாரி அகில இலங்கை Tamil காங்கிரசினுடைய பட்டியல்ல போட்டியிடுகிறார்களா அல்லது Tamil தேசிய காங்கிரசினுடைய கட்சி இல்ல இல்ல காங்கிரஸ்லயே இப்ப ரெண்டு காங்கிரஸ் பட்டியல் போடுது.
Tamil தேசிய மக்கள் முன்னணி ஓகே ஆமா ஆமா
அந்த பட்டியல்ல தன்னுடைய கட்சி உறுப்பினர்களையும் போடும், விரும்பினா வெளியாலையும் போடும்.
கட்சி உறுப்பினர் ஆமா ஆமா ஆமா
ஆனா இந்த வெளியால போடும்போது என்ன ஆகும்னா அவர்கள் மீதான கட்டுப்பாடு அவர்களுக்கு இழந்துடும். இப்ப முன்னணி ஏற்கனவே மணிவண்ணன் நடந்த மாதிரி இழந்துடுவினம், கட்டுப்பாடு இருக்காது.
ஆமா ஏற்கனவே பழைய ஆமா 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 ம் ம் ம்
ஏன்னா அவர்கள் நீதிமன்றத்தில் என்ன சொல்லுவினோம்னா, நாங்க அவர்களுடைய பட்டியல்ல போட்டிட்ட நாங்களே தவிர எங்களுக்கு கட்சி உறுப்பினரும் இல்லை, எங்களுக்கு அதுக்கும் சம்பந்தமும் இல்லை.
கட்சி உறுப்பினர் இல்ல, கட்சி உறுப்பினர்.
அப்ப எங்கள் மீது அவர்கள் இந்த நடவடிக்கையும் எடுக்க இயலாது என்று வாதாடினோம்.
ஓகே
அதனால அந்த அனுபவத்தின் அடிப்படையில இவர்கள் எப்படி அங்க உள்ள போயினம் என்றது ஒன்று இருக்கு. கையெழுத்து வைக்கும் போது, வேட்பு மனுவில கையெழுத்து வைக்கும் போது நீங்கள் கட்சி உறுப்பினராக இருக்க வேணும் என்று படிவம் நீட்டப்பட்டா என்ன நடக்கும் என்றதுகள் தெரியல. ஆனா இப்போதைக்கு இந்த ஒரு இணக்கம் தான் இவர்கள் பெயர் கொடுத்திருக்கிறார்கள். இந்த மூன்று தரப்பில இருந்தும் சிலருடைய பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த பெயர்களை தாங்கள் உள்வாங்குவதாக அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள்.
ஓகே, சரி, இருக்கிற சுச்சுவேஷன்.
இதுதான் இருக்கிற இணக்கப்பாட்டான நிலை.
அதுல இன்னொரு கேள்வி, இவ்வளவு நாளும் இவர்கள் வந்து அந்த என்ன சொல்றது, அங்க தொட்டா குற்றம் தீட்டு என்ற லெவல்ல இயங்கிக் கொண்டிருந்த கட்சி வந்து காங்கிரஸ், அதாவது காங்கிரஸ் பிராண்டில Tamil தேசிய மக்கள் முன்னணி எதுவா இருந்தாலும் இப்ப இன்னும் 3 பேரை உள்ளிணைக்கல.
ம் ம் ம்
அதுல நான் நினைக்கிறேன் அந்த நேம் பண்ணி அதை ப்ராப்பரா செய்யறதுல Tamil தேசிய மக்கள் முன்னணிக்கோ இல்லாட்டி அகில இலங்கை Tamil காங்கிரஸுக்கோ உள்ள கன்ஃபியூஷன். அந்த மற்ற 3 பேரையும் பாத்தீங்கன்னா ஓகே, ஜனநாயக தமிழரசு கட்சி கூட பரவாயில்லை, தமிழரசு கட்சியில இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு இது.
ம்
இந்த மற்ற ரெண்டு குரூப்புக்கும் பின்னுக்கு போனோம்னு சொன்னா மிக மோசமான பக்கங்கள், இவர்களால் விமர்சிக்கப்படுற பக்கங்கள் இருக்குது. அப்ப அவர்கள் எனர்ஜிட்னு சொன்னா உங்களோட
அவர் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே வகதால வந்தாக்கள் தானே இல்லையா?
இல்ல அது சரி, ஆமா ஆமா ஆமா.
டெலோவில இருந்து வந்தாக்கள் தானே.
ஆனாலும் நான் சொல்றேன், அவர்கள் இவர்கள் இவ்வளவு தங்களுடைய தாங்கள் தூய பால் போன்றவர்கள் என்றதும் அந்த மாதிரி இருக்கே இல்ல.
ம் ம் சரி.
இப்ப இவர்களை ஒபிஷியலி உள்வாங்கி அதை பப்ளிசிட்டி கொடுக்கிறது வந்து இவ்வளவு காலம் இவ கட்டுக்காத்துக்கொண்டு இல்லாட்டில் டிஎன்ஏல இருந்திருக்கலாம்.
ம் இல்ல, அவர்கள் இப்பவும் டிஎன்ஏயோடையும் இந்த டெலோவை தான் நாடாளுமன்ற தேர்தலில் படுமோசமாக விமர்சித்தவர்கள், பயங்கரமா விமர்சித்தவர்கள்.
உங்களுக்கு ஆமா
அதாவது தமிழரசு கட்சியை விடவும் மோசமாக டெலோ பிளட்டையும் டெலோவையும் தொடர்ந்தே விமர்சிக்கிறார்.
ஆமா ஆமா ஆமா
கட்சிக்குள்ள இருந்து வெளியில வந்த, Tamil தேசிய கூட்டமைப்புக்குள்ள இருந்து வெளியில வந்த போதே அந்த இரு கட்சிகளையும் தான் மோசமா விமர்சித்தவர்.
ஓ ஓ அது அது
பிறகும் தொடர்ந்து கடந்த தேர்தலையும் அவர்கள் அப்படித்தான் விமர்சித்தவர். ஆனால் தங்களுக்கு தோல்வி என்ற ஒரு நிலைமை வரும்போது டெலோவோட சேர்ந்து நாடாளுமன்றத்துல இயங்கலாம் என்ற இடத்துக்கு அவர்கள் வந்துட்டு தானே.
ஆமா
அப்பவே அந்த தூய்மை மாயை கழுவப்பட்டுட்டு.
அங்கே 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 இப்ப டெலோ ஒன்று இருக்கிறதோட சேர்ந்து வேலை செய்யறதுக்கு என்ன முன்னாள் டெலோ உறுப்பினர்களை இப்ப கூட்டணிக்குள்ள கொண்டு வரீங்க.
அந்த டெலோக்குள்ள தீவிர தேசியவாசம் பேசுகிறவர்கள், தேசியவாதம் பேசுகிறவர்கள் என்ற வகையில அப்படி நியாயப்படுத்துவார்கள் நம்புறேன். ஆனால் அது அவர்களுடைய அடிப்படையாக இல்லை. என்ன அவர்கள் ஒரு அறிக்கை சும்மா யாரு கஜேந்திரன் செயலாளராக, Tamil தேசிய மக்கள் முன்னணியுடைய செயலாளராக கஜேந்திரன் அறிக்கையை விடும்போது எங்களுடைய கொள்கைகளை, அதாவது குறிப்பாக 13வது அரசமைப்பு திருத்த சட்டத்தை இந்த தீர்வுக்கான அடிப்படையே இல்லை என்று ஏற்றுக்கொள்ளுவது, சமஷ்டிதான் ஒரே தீர்வு என்று ஏற்றுக்கொள்ளுவது என்று அவர்கள் இதுவரைக்கும் சில விஷயங்கள் சொல்லினாங்க.
தனிநாட்டை விட்டு சமஷ்டி என்ற
தனி நாடாக கேட்டவையா கேட்டவ அது கூட்டணி தானே கேட்ட.
ஒரு நாடு இரு தேசம் என்றது சமஷ்டி.
சரி,
கூட்டணி கேட்டதை தவிர தனிநாடு கேட்டது காங்கிரஸ் இல்ல தான்.
ஓகே ஓகே, அது ஓகே, சரி.
காங்கிரஸ் 50-50 தான் கேட்டது.
ஒரு நாள் இருக்குது சார்.
கூட்டணிக்குள்ள இருந்தவதான் காங்கிரஸ். இது Tamil கட்சியில நீங்க எப்படி அதெல்லாம் அதை கிளைம் பண்ண, இப்ப கூட்டமைப்பு ஒரு தீர்வுக்கு போனாலும் சரி, ஒரு அரசமைப்பு இதை கூட்டமைப்பாக அவை இணங்கி கொண்டாலும் புரட்டலோவும் புலட்டும் வெளியில வந்து சொல்ல இல்லையா, எங்களுக்கு வந்து சம்பந்தம் இல்லை, அது சுமந்திரனும் சம்பந்தரும் சேர்ந்து செய்தது.
சம்மந்தம் இல்லை. நான் சம்மந்தம் தான் செஞ்சது.
அப்ப நீங்க கூட்டமைப்புன்னு சொன்னாலும் கூட அதுக்குள்ள இதுவே இருக்கணுமா இல்லையான்னு தெரியாது எங்களுக்கு.
ஓகே ஓகே,
அந்த உறுதிப்பாடுகள் இல்லாதபடியா உத்தியோகபூர்வமாக 50-50 கேட்டதுதான் காங்கிரஸ் இது வரைக்கும் கேட்டது.
நீங்க சரி, ஓகே. காங்கிரஸ்
தமிழீழம் கேட்டதாக எனக்கு தெரியல.
இப்ப
கூட்டணி தான் தமிழா கேட்டது.
காங்கிரஸை விட்டுட்டு இப்ப வெளியில வர்றோம். Tamil தேசிய மக்கள் முன்னணி செயலாற்ற கருத்தை பற்றி சொல்றாங்க.
அந்த அவர் என்ன சொல்றாருன்னா, தாங்கள் இதுவரைக்கும் வைத்து வர்ற கொள்கைகளை இவர்கள் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் உள்ளுக்க வரலாம். இப்ப நாளைக்கு இதுக்கு என்ன விளக்கம்? இப்ப நீங்க கேட்ட கேள்விக்காக தான் முன்னாள் ஆயுத குழுக்கள், ஓட்டு குழுக்கள், முன்னாள் அவர்கள் சொல்ற மொழியை முன்னாள் துரோகிகள், இவர்கள் எல்லோரையும் அந்த எங்களுடைய கொள்கைகளை அவர்கள் அப்படியே ஏற்றுக்கொண்டதன் காரணமாக மக்களுடைய நலன் கருதி நாங்கள் அந்த ஒற்றுமைக்கு இவர்கள் திரும்ப ஒரு ஒற்றுமை கோசம் ஒரு
நான் எல்லாம் அப்படி சொல்ல இல்ல, என்ன மாட்டிட்டு. ஓகே ஓகே. அப்ப இவன் நான் நினைக்கிறேன், இவன் Tamil தேசிய மக்கள் உண்டு வாஷிங் மிஷின் இருக்குது, இவ அதுக்கு போட்டு எடுத்து தூய்மையாக்கி.
அப்படிதான் தூய்மைப்படுத்தி எடுத்துக்கணும்.
ஓகே ஓகே,
அவ டிடர்ஜென்ட்ஸ் எல்லாம் போட்டு அந்த செலவு தூள்களை போட்டு துவைப்பினம்.
வச்சு போட்டு போட்டு கேட்டு
நீங்க திருப்பி அழுக்கடைஞ்சா நீங்க திருப்பி வெளியில போடணும்.
வெளியில போட்டுருவோம். ஏன் திரும்ப வாஷிங் மிஷின்ல போட்டு இருக்காங்க, திரும்ப வெளியில, திரும்ப முதல்ல இது.
அது பிறகு திருப்பி நேரம் வரும்போது பார்க்கலாம்.
ஓகே,
அப்படிதான் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் தான். நீங்க இந்த கொள்கையில எல்லாம் ஏற்றுட்டீங்கன்னா வரலாம்.
இல்ல எனக்கு
இப்ப கேள்வி என்னன்னா, அதே கொள்கையில ஏற்கனவே EPDP அரைக்க விட்டா ஏற்றுக்கொள்வீங்களா?
அதாவது அந்த ஏற்கனவே சாதுவா அறிக்கை விட்டும் பார்த்தது நேரடியாக.
தாங்க சேர்றாம
ஓ சேர்றோம்னா என்ன, உங்களோட வந்து சேர்றோம்னா நாங்களும் உங்களோட எங்கே போறோம்னு தான் அர்த்தம். அது டிரெக்டா எல்லாத்திலும் இன்டிரெக்டான அர்த்தம், நாங்களும் கூட கொள்கையில போறோம் என்ற மாதிரி ஒரு அறிக்கை தான். இல்ல இதுல உண்மையா எனக்கு ஏற்கனவே நீங்கள் இந்த இவர்கள் கூட்டணி என்று நான் கூட்டணி என்று இருந்ததா நான் கூட்டணி இல்லை என்ற மாதிரி ஒரு மயக்கம் இருக்கு. இப்ப இந்த மயக்கம் வந்து இலங்கை தமிழரசு சாரி அகில இலங்கை Tamil, அதான் Tamil அகில இலங்கை Tamil காங்கிரசுக்கும் Tamil தேசிய மக்கள் முன்னணிக்கும் முடியல, இன்னும் ஒற்றுமை என்ன வேற்றுமை என்று எனக்கு உண்மையா அதே ரெண்டு நேம்ல ரன் பண்ணினம்ன்றது ஒரு கன்ஃபியூஷனா.
அது வரும் வராது என்ற கதை இல்ல. அதுக்கு ஒரு தடவை கஜேந்திரகுமார் தெளிவாக விளக்கம் சொல்லியிருந்தார்.
ஓகே
அது இப்ப நீங்கள் கூட்டமைப்பு பதியப்படையில்லை என்று சொல்ற நீங்கள் ஏன் முன்னணியை பதியலை என்று கேட்டபோது கோபமாக அவர் சொன்னார், முன்னணி என்றது கட்சி அல்ல, அரசியல் கட்சி அல்ல, அது ஒரு இயக்கம், மக்கள் இயக்கம்.
ஓகே,
Tamil தேசிய மக்கள் முன்னணி என்று இயங்குறது வந்து ஒரு மக்கள் இயக்கமே தவிர அது அரசியல் கட்சி இல்லை. அரசியல் கட்சி என்பது Tamil காங்கிரஸ் மட்டும்தான். அந்த Tamil காங்கிரஸ் மட்டும்தான் தேர்தலில் போட்டியிடும். அது மட்டும்தான் இந்த முன்னணிக்கு சார்பான தேர்தல் நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே செய்யும்.
இப்ப
அதனால நாங்க கூட்டமைப்பாக எல்லாம் அப்படி அந்த கூட்டு என்று எல்லாம் பதிய மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டார்.
ஓகே
அப்ப இப்ப அது எப்படி டீகோடிங் செய்கிறதாக இருந்தால் காங்கிரஸ் என்ற ஒரு அரசியல் கட்சி இருக்கு.
ஓகே.
முன்னணியில நீங்க யார் வேணுமென்றாலும் சேரலாம். இந்த கொள்கையை, காங்கிரசினுடைய கொள்கையை ஒட்டிய, இப்ப காங்கிரசினுடைய கொள்கையாண்டது அப்புறம் அடுத்த கேள்வி என்ன, 9 வருஷத்துக்கு முந்தி என்ன ஒன்று, 30 வருஷத்துக்கு முந்தி என்ன கொள்கை என்றெல்லாம் டீகோட் பண்ண வேண்டிக்கிட்டா அது பிரச்சனை ஆயிடும்.
அது தனி செஷன் செய்யணும். தாத்தா எப்படி, மகன் எப்படி, பேரன் எப்படி என்றது.
அதெல்லாம் பட் அப்ப இப்ப என்னன்னா Tamil தேசிய மக்கள் முன்னணிக்கு ஒரு கொள்கை இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. இந்த கொள்கையின் அடிப்படையில
பாருங்க பாருங்க, இதுல எனக்கு இல்ல என்ன டவுட்னு சொன்னா, இப்ப Tamil தேசிய மக்கள் முன்னணி ஒரு கட்சி இல்லை, அது ஒரு இயக்கம்.
மக்கள் இயக்கம்
அகில இலங்கை Tamil காங்கிரஸ் தான் இவன் அரசியல் நடவடிக்கைகள் ஈடுபடுகிற கட்சி.
கட்சி.
இப்ப இவர்களை உள்வாங்கி இருக்கிறது Tamil தேசிய மக்கள் முன்னணியா அகில இலங்கை Tamil காங்கிரஸா? இந்த மற்ற மூன்று குழுக்களையும் உள்வாங்கி இருக்கிறது
இதுக்கு திருப்பவும் பதில் சொல்றதா இருந்தா
என்னன்னு சொன்னா, அகில இலங்கை Tamil காங்கிரஸ் தான் உள்வாங்கணும் சொன்னா தேர்தலுக்கான கூட்டு இது. Tamil தேசிய மக்கள் முன்னணி உள்வாங்க முடியாதுன்னு சொன்னா உங்களுக்கு தேர்தலுக்கும் உங்களுக்கு தான் சம்பந்தம் இல்லை.
இதுக்கு நான் பதில் சொல்றதா இருந்தா, நான் அந்த கட்சியோட சார்ந்தவன் இல்லை என்ற அடிப்படையில, இது வந்து சொல்லப்பட்டிருக்கிறதன் அடிப்படையில நான் பதில் சொல்றதா இருந்தா, Tamil காங்கிரசினுடைய பட்டியலிலே Tamil தேசிய
ஓகே ஓகே. ஆமா ஆமா, அது மக்கள் முன்னணி
பேசுகின்ற கட்சிகள் இணைந்து கொள்வதற்காக பேச்சு நடக்கிறது, அது சம்பந்தமான ஒரு கூட்டணி முளைக்கும் என்று Tamil தேசிய மக்கள் முன்னணியினுடைய செயலாளர் நம்பிக்கை தெரிவித்திருக்கார்.
அதுதான் சொல்றேன். அது அவருக்கு தேவையில்லாத பிரச்சனை இல்ல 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 இல்ல, என்ன கேள்விதான் அதுக்கு ஒரு மக்கள் இயக்கம் சரிதானே?
இவ்வளவுதான் இருக்கிறது. இதுக்கு மேல நீங்க என்ன வேணுமானாலும் டிகோட் பண்ணலாம்.
அவர்கள் அரசியல் கட்சியாக அரசியல் கட்சியில உள்வாங்குற முடிவு வந்து அவையில் எடுக்க முடியாது. அவர்கள் வந்து அப்படி
அவர்கள் எடுப்பினோம். மக்கள் முன்னணி எடுக்கலாம், எடுக்க முடியாத நிலை தானே.
ஓகே ஓகே ஓகே.
மக்கள் முன்னணி ஒரு அரசியல் இயக்கம், இவர்கள் எல்லாருமே அந்த அரசியல் இயக்கத்துக்கு சேர்ந்து கொள்ளலாம். அந்த அரசியல் இயக்கம் ஒரு பட்டியலை கொடுக்கும் Tamil காங்கிரசுக்கு, இன்ன நேரம் நீங்க தேர்தலில் போட்டியிட இல்லை.
அப்ப நீங்க இப்படி வாரீங்க, அங்க RSS அரசியலுக்கு பிஜேபி அந்த மாதிரி
அப்படி அது ஏற்கனவே அப்படிதான் இருக்குன்னு சொல்லி
அவை அப்படிதான் சொல்லி நம்ம அப்படி நடந்து கொள்ற மாதிரி தெரியல. இல்ல,
அது எனக்கு தெரியாது.
இப்ப கூட்டணி வைக்கக்கூடியது யாருன்னு சொன்னா பிஜேபி தான் கூட்டணி வைக்கலாம், RSS கூட்டணி வைக்கலாம்.
வைக்காது,
விளங்குதானே? RSS ஓட கூட்டணியும் வைக்க முடியாது நீங்க.
வைக்க முடியாது. மற்ற கட்சிகளுக்கு இல்ல, மற்ற கட்சிகளுக்கு அது இந்த கொள்கையோட சரியே வராது.
ஏன்னா கட்சியே இல்லையே, கட்சியே இல்லையே. சரி, ஓ இங்க பாத்தீங்க, சரி, நான் அங்க உதாரணத்தை சொல்லிட்டு இங்க வந்தாலும் இங்க வந்து இவர்கள் அகில இலங்கை Tamil காங்கிரஸோட தான்
குரு இல்ல. இப்ப இதுல இருக்கிற பிரச்சனை என்ன, நீங்க இது மாதிரி டீகோடிங் பண்ண போனீங்கன்னா ஒவ்வொன்றையும் எல்லாம் கடைசியில என்ன நடக்கும்னா ஜீரோல போய் நிற்கும், ஒன்றும் இல்லை என்றுதான் நிற்கும்.
ஒன்றும் கேவலமா இருக்கு. சரி, ஓகே,
சரிதானே? பட் இப்போதைக்கு அவர்கள் சொல்றதை அப்படியே புரிந்து கொள்ளலாம். புரிகிற மாதிரி இருக்குதுன்னா ஓகே, இப்ப அப்படிதான் இருக்கலாம்.
சரி. அப்ப அவர்களே இது ஒரு கூட்டணியா அறிவிக்கல ஒபிஷியலி கூட்டணியா.
அதான் சொன்னேன். அதுல இருக்கிற ட்ரிக்கி இதுதான்.
ஓகே,
அவர்கள் வந்து கூட்டணியாக அறிவிச்சு போகணும் நான் நினைக்கல. இல்ல அதுல வரலாற்றுல இருந்து அவர்கள் என்ன பாடம் படிச்சினமோ இல்லையோ, அந்த கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தேர்தல்ல எவனையாவது எங்களுடைய வேட்பாளராக நிறுத்துறதாக இருந்தால் இனிமேல் அவனை கட்சி உறுப்பினராக்கி போட்டுத்தான் வேட்பு மனுவில கையெழுத்து வைக்கணும்ன்றதுல தெளிவா இருக்குது.
அதான் அந்த பொண்ட் இருக்கு உங்களுக்கு.
இப்ப ஸ்ரீதரனை கூட அப்படிதான் சொல்லினோம், சரிதானே? யாரு EPRLF தான் அவர் கூட்டமைப்புக்கு வந்தவர். ஆனா பிறகு தமிழரசு கட்சிக்கு தாவிட்டாரு. ஆனா நான் விசாரித்து அறிந்த அடிப்படையில அப்படி இல்லை. அவர் ஏற்கனவே இந்த வேட்புமனுல கையெழுத்து வைக்கிறதுக்கு ஒரு 2 மாசங்களுக்கு முன்னரே தேர்தல் அறிவிக்கப்பட்ட கையோடைய தமிழரசு கட்சிக்கு அவர் உறுப்பினராக சேர்ந்துட்டார்.
தமிழ் உறுப்பினராக
ஆனா அதை EPRLFல சொல்லி அதன் மூலம் ஏன்னா அவர் ரெண்டு பக்கத்தால ஏதோ ஒண்ணு வந்து சேரட்டும்னு நினைச்சிருப்போம்,
சொல்லு கோட்டா கோட்டா EPRLF என்ற கோட்டா தமிழரசு கட்சி மெம்பரா கையெழுத்து வச்சிருக்கேன்.
ஏற்கனவே வச்சுட்டார். ஆனா இல்ல, தேர்தலுக்காக தான் அவர் வச்சவர்.
சரி சரி, ஆமாம், அது ஆமாம் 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 ஆமாம்
தேர்தலில் போட்டியிடுறதுக்கு விரும்புறீங்களான்னு தான் அவர் அணுகி அவர் ஓமண்டு தான் கையெழுத்து வச்சவர்.
ஆ சரி சரி சரி,
ஆனா பிறகு அந்த பக்கத்தாலே ஒரு வாய்ப்பு வரும்போது அவர் அதையும் நிராகரிக்கல. அவர் முதலே சொல்லியிருக்கலாம், இல்லை நான் தமிழரசு கட்சி இப்படி கேட்டது அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த கதை இப்படி வந்திருக்காது.
ஆமாம் ஆமாம்.
ஆனா சுரேஷும் அவருடைய பேரை முன்மொழிஞ்சு தூக்கி கொண்டு போய்க்கல, அவற்றை முன்மொழிவு, ஆனா இவர் மாத்திட்டார் என்ற மாதிரி.
நான் நினைக்கிறேன் இப்படியே நடந்திருக்கு. இல்ல இல்ல, இப்படி நடந்திருக்கும். என்ன நடந்தோம்னா தமிழரசு கட்சிக்கு எப்படியோ ஆட்கள் கூட இருப்பினும் சீட்ஸ் குறையத்தான் இருக்கு. ஸ்ரீதரனே தமிழரசு கட்சி லிஸ்ட்ல வச்சிருந்திருப்பினும் இவர் சுரேஷ் சொன்னோடனே சரி அப்ப உங்களுடைய ஆள் போடுறோம்னு சொல்லி
அப்படி அதான் அந்த மாதிரிதான் நடந்திருக்கு. ஆனா பேச்சென்ன சுரேஷ் கொண்டு வந்த ஒருத்தர் பிறகு தமிழரசு கட்சிக்கு பாதிட்டார் அப்படின்ற.
கட்சியா போயிட்டாரு.
அதனால இந்த முறையெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப சசிகலாவை தமிழரசு கட்சி இடம் கொடுக்கலன்னொன்ன ஜனநாயக Tamil தேசிய முன்னணி வந்து அவருக்கு இடம் கொடுக்கறதுக்கு முன் வந்தது. அப்படி முன் வரும்போது முதல் வேலை என்னன்னா டெலோ கொண்டு போய் அவர்கிட்ட அங்கத்துவ படிவத்தை கொடுத்து அதுல கையெழுத்து வச்சதுக்கு பிறகுதான் வேட்பு மனுவில கையெழுத்து வைக்க விடுது.
அங்க மெம்பர்ஷிப். Okay okay.
சரி, நீங்க அங்கத்தவரா சேரலையேண்டா, எங்கள்கிட்ட அங்கத்தவரா சேரலையேன்னா நீங்க வேட்பு மனுவில கையெழுத்து வைக்கல.
ஆனா அது நான் நினைக்கிறேன் கூட்டி கொண்டு போனது சித்தார்த்தம் கூட்டி கொண்டு போனதா
இப்போ அவருடைய ஆட்கள்லாம் சாவச்சேரியிலிருந்து அழைத்து சென்றவர்கள். ஆனா அதுக்கு முதல்ல பேசினவர் ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்றது ஒன்று இருக்குது. அப்ப முதல்ல பேசினவரோட சேர்றதா பிறகு பேசினவரோட சேர்றதா என்றதெல்லாம் இருக்கிறதுனால
கூட்டிக் கொண்டு போனவரோட சேர்றதா இல்ல இப்ப இந்த காசு கணக்குகள் எல்லாத்தையும் பார்த்து கையெழுத்து போட்டிருக்கும். அது வச்சிருக்கிறேன்.
கையெழுத்து வச்சாச்சு.
அந்த அப்படியான குழப்பங்கள் அதான்.
அப்ப அதுல தெளிவா இருக்கிறதுனால இங்கேயும் அது நிகழ்றதுக்கான வாய்ப்புகள் அது. ஏன்னா இவர்களுக்கு தனிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்கனவே மணிவண்ணன் தரப்போடு இருக்குது. கிட்டத்தட்ட 10 உறுப்பினர்கள் அவர்கள் அதுல இழந்தவர்கள் இதுதானே.
ஓமோ ஓமோ ஓமோ.
அப்ப 10 உறுப்பினர் என்றது அவர்களுக்கு மிகப்பெரிய
10 உறுப்பினர்கள்ன்றது 10 மாநகர சபை உறுப்பினர் ரெண்டா அவர்களுடைய ஃபாலோவர்ஸ் அதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட கட்சியின் ஒரு பெரிய இல்ல இல்ல அதான் சொல்றேன்.
ஓ அதான் இல்ல மாநகர சபை மட்டும் இல்ல, நல்லூர் பிரதேச சபையை இழக்கவே வேண்டி வந்ததும் ஒரு காரணம் இருக்குது.
அப்படி பார்த்தோம்னா
ஸோ அப்ப அந்த மாதிரியான அனுபவம் இருக்கிறதுனால அதுல அவர்கள் இறுக்கமாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இறுக்கமாக இருந்ததுக்கு பிறகு ஒருவேளை வேட்பு மனுவில கையெழுத்து வைக்கிறதுக்கு முதல்ல அவர்கள் காங்கிரஸ் உறுப்பினர்களாக எல்லோரும் கையெழுத்து வைக்கிறதாக இருந்தால் அங்கே ஒரு கூட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை.
ஒபிஷியலி அந்த அது கூட்டல்ல.
ஆனா அப்படி பிரச்சனைகள் இருக்குமா இருந்தால் அது ஏற்கனவே தெளிவுபடுத்தி இருப்பினம் தானே. நம்ம கடைசி நேரத்தில் அந்த குழப்பங்கள் வர்றதுக்கான சான்சஸ் இருக்காது.
இல்லை, அவர்கள் இன்னும் கையெழுத்து வைக்கலைன்றதுனால வேற எதுவும் நடக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே
அவரவர் இப்ப அதான் சொன்னேன், மக்கள் நலனோ இல்லையோ இந்த விஷயங்கள்ல அவர்கள் தங்களுடைய சொந்த அனுபவங்கள் வரலாறுகள் மீது படிப்பினைகளை வச்சிருக்கணும்.
ஓகே.
அதுல இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்றது எப்படி என்றதுலதான் அவர்கள் குறிப்பா இருப்பாங்க. இது ஏன் நான் இறுக்கமா சொல்றேன், இந்த 4 தரப்புகள்னு வச்சுக்கொள்ளுங்களேன்.
ஆமா,
Tamil காங்கிரஸ், Tamil தேசிய கட்சி, ஜனநாயக தமிழரசு கட்சி என்ற குழு, Tamil தேசிய பசுமை இயக்கம். இந்த 4 தரப்புகளுக்குள்ள வாக்கு வங்கி யாருக்கு இருக்குது நினைக்கிறீங்க?
காங்கிரஸுக்கு தான்.
காங்கிரஸ் தான். மற்றவர்களுக்கு அவரவர் இடங்கள்ல சில செல்வாக்கு இருக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் செல்வாக்கு
ஆமாம், இப்போ வேற பசுமை இயக்கத்துக்கு நல்லூர்ல கொஞ்சம் பாக்கெட்ஸுக்குள்ள இருக்கலாம்.
இருக்கலாம். போன முறை 2-3 உறுப்பினர்களை கொண்டு வந்தவ.
ஆமாம்
அது மாதிரி வேலணையில புங்குடுதீவு பகுதியில நாவலர் தரப்புக்கு இருந்தவர், அவருக்கு செல்வாக்கு.
ஆமாம். ஏற்கனவே உறுப்பினராக இருந்தவர் அவருக்கு செல்வா கண்டிப்பா இருக்கும்.
ஆனா ஒட்டுமொத்தமா எல்லா இடத்துலயும் யாருக்கு வாக்கு வங்கி இருக்குமெண்டா காங்கிரஸுக்கு தான்.
காங்கிரஸ் ஏற்கனவே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்கிற கட்சி.
அப்ப இவர்கள் இந்த இந்த செல்வாக்குள்ளவர்களை மட்டும் கொடுக்க போறது இல்லை தானே. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய அடிப்படையில ஒரு 2-3 இடங்கள்ல இருக்கக்கூடிய ஒன்றோ 2 பேரோ குறைந்தபட்சம் கொடுத்திருப்பினோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி பார்க்க ஒவ்வொருத்தரும் ஒரு 6-7 பேரை கொடுக்கணும்னு வச்சா இந்த 6-7 பேரும் சில நேரம் வெண்டா அவர்களுக்கு இருக்கு.
ஓகே.
அது எப்படி வெல்லவினம் அவர்கள்னா மக்கள் வந்து என்ன காங்கிரசினுடைய மக்கள் வச்சுதான் வெல்ல.
இந்த வாக்குகளை வச்சு கொண்டு தான் வெளியே. ஆமாம்,
அப்ப அதுக்கு தங்களுடைய வாக்குகள்ல ஒருத்தர் வெண்டுட்டு தங்களுக்கு மாறாக போற நிலைமை வந்தால் அதை அவர்கள் அந்த படிப்பினிலே ஏற்பினமான்றது உண்டு.
அது ஆமாம்
ரெண்டாவது, ஐங்கரநேசரும் முதல்ல கூட்டமைப்போடு இணங்கி போறதுக்கு தயாராக இருந்த ஒரு ஆள், அதுக்குள்ளேயே இருந்தவர், மாநசபையில கூட்டமைப்பு சார்பில் அமைச்சராக இருந்தவர், கூட்டமைப்புக்குள்ள இப்பவும்
ஆமாம். அதுக்கு மேல பாராளுமன்ற தேர்தலில் 2010 தேர்தலில் கொண்டா கேட்டவர்
எல்லாம் அப்படி இருந்தவர். அப்ப ரெண்டாவது, ஜனநாயக தமிழரசு கட்சி என்பதே அந்த கட்சிக்குள்ள இருந்து வந்ததுதான்.
தமிழரசு கட்சி. ஆமாம்.
மூன்றாவது தரப்பான யாரு
ஸ்ரீகாந்தா சிவாஜிலிங்கம் டெலோ. ஆமாம் ஆமாம்.
கூட்டமைப்புக்குள்ள இருந்த ஆட்கள் சரிதானே, அவர்களும்
டெலோவாக இருக்கும்போது கூட்டமைப்புக்குள்ள இருந்தார்கள்.
இருந்தார். இவ எல்லாரும் யாருன்னா முன்னாள் எதிரி கூட்டணிகள்.
ஓகே.
விளங்க.
ஓ,
இவர்கள் எந்த நேரம் திரும்ப வென்றதுக்கு பிறகு எந்த நேரமும் இங்க இருந்து தங்களுடைய தாயிட்ட போறதுக்கு அல்லது இந்த கட்டளை ஏற்றுக்கொள்ளாமல், காங்கிரசினுடைய கட்டளையை ஏற்றுக்கொள்ளாமல் அந்த பக்கம் ஆதரவளிக்கிறதுக்கு கொள்றதுக்கு அந்தந்த உறுப்பினர்களே முடிவெடுக்கிறதுக்கான ஒரு நிலைமை இருக்குது.
தாய் தாய் நோக்கி போறதுக்கு பாசிபிலிட்டிஸ். ஆமாம் ஆமாம்.
அப்ப நீங்க காங்கிரஸ் உறுப்பினர் ஆகாம இவர்களை கட்டுப்படுத்த முடியாது உங்களால. புரியுதா? ஏன்னா இது ஒரு ட்ரிக்கி. யாரும் அறுதி பெரும்பான்மை எடுத்து ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை என்ற நிலைமையில இங்க முன்னாள் கூட்டாளிகள் அந்த பக்கம் இருக்கும்போது இப்போ 2 ஓட்ஸ் வேணும்னு வைங்க, இங்க உறுப்பினர்கள் இவற்ற பக்கத்துல இருக்கிற இந்த உறுப்பினர்கள் மித்த மீதி 3 குரூப்பும் சார்ந்த உறுப்பினர்கள் இருக்கும்போது அவர்களை மற்றவர்கள் வாங்கிக் கொள்றதுக்கோ அல்லது தங்களோட சேர்த்து அணைத்துக் கொள்றதுக்கோ வாய்ப்புகள் அதிகம்.
ஆமா, ஈஸி ஈஸி ஈஸி. உண்மை உண்மை உண்மை.
அப்ப இது அவர்களுடைய பேரம் பேசும் தகுதியையுமே வீழ்த்தும் காங்கிரசினுடைய பேரம்.
ஆமா ஆமா ஆமா.
ஒருவேளை இந்த மாதிரி ஒரு நிலைமையில காங்கிரஸ் ஆதரவு தேவை என்று அவர்கள் கருதினா அங்க காங்கிரஸ்ல இருக்கிற 2 பேரை மட்டும் பிரித்தெடுக்க வசதி இருந்ததுன்னா எடுத்துக்கொண்டு அவர்கள் ஆட்சி அமைச்சிட்டு போயிடுவேன்.
ஏன் சும்மா என்ன வேணும்? காங்கிரஸ் போட்டா பெரிய டிமாண்டா இருக்கும், இவியல்ட போட இண்டிவிஜுவல்ஸ் டிமாண்டா இருக்கு.
அப்ப அது ஒரு சிக்கல் இருக்கிறதுனால அவர்கள் எப்படியும் அந்த கட்சியில உறுப்பினராகிறதுக்கான வாய்ப்பை வைத்துக் கொண்டுதான் கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குதுன்னு நான் பாக்குறேன்.
இவியலுக்கான அந்த ஸ்பேஸை கொடுப்பின. இல்ல, நான் நினைக்கிறேன் நாங்கள் ஆரம்பிச்சது எந்த கூட்டணியை பற்றி இல்ல, ஓவராலா என்ன நடக்குதுன்னு பாப்பாடு வச்சது.
நல்லது.
ஆனால் இந்த ஒரு சின்ன பிரச்சனைக்குள்ளே இவ்வளவு தெளிவின்மை என்றது டீகோட் பண்ண வேண்டிய தெளிவின்மை என்றதும் இவன் நான் நினைக்கிறேன் இப்ப நாங்கள் கதைச்சளவுக்கான தெளிவு அந்த கட்சிகள்கிட்டயே இருக்க மாட்டேது இல்ல.
அவ்வளவு டீகோடிங்
இவ்வளவு இவர்கள் எல்லாம் சில இப்ப இப்படி இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கான்னு சொல்லி பேசுதான் நிறைய பேர் பாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அது பார்க்கற வாய்ப்பு இருக்கு.
பார்க்கலாம். கொஞ்சம் தொடர்ச்சியா 2-3 நாள் அடிக்கடி கதைக்க வேண்டி இருக்கும். வேட்புமனு தாக்கல் இறுதி செய்யப்படுகிறது, அதில் ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொள்ளப்படாத அந்த குழப்பங்களோட இன்னும் ஒரு நாட்டு நடப்பு அரசியல் அரட்டையிலே உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.